இரநூறு திரைப்படங்களுக்கு மேலே நடித்த தமிழ் நடிகை காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. யார் அவங்க, முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி போன்ற பல மொழி படங்களில் நடித்து இந்திய அளவில் பிரபலமான நடிகையாக இருந்தவங்க தான் சரோஜாதேவி. இவங்க இரநூறு திரைப்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க எல்லா மொழி படங்கள்லையும் சேர்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த காலத்தில் உச்ச நட்சத்திரங்களாக இருந்த சிவாஜி, எம்ஜிஆர் கூட எல்லாம் இவங்க நிறையா படங்களில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா எம்ஜிஆர் கூட இருபத்தாறு படங்களும் சிவாஜி கூட இருபத்தி ரெண்டு படங்களும் இவங்க நடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்திய அரசு வழங்குகிற உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் வாழ்நாள் சாதனையாளருக்கான விருது எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கிடச்சிருக்கு. இது இல்லாமல் பல அரசு விருதுகளும் இவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சூர்யா நடிப்பில் வெளியான ஆதவன் அந்த திரைப்படத்தில் தான் பார்த்தீங்கன்னா நடிச்சிருந்தாங்க. இவங்களுக்கு எண்பத்தேழு வயசாகுது. வயது மூப்பு தொடர்பான உடல்நலக் குறைபாடுகள் காரணமாக இவங்க காலமாயிட்டதாக சொல்லப்படுது. இவங்க மறைஞ்ச தகவல் தான் வெளியாகி பல லட்சம் ரசிகர்களை சோகத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதோட முன்னணி பிரபலங்கள் பலருமே பார்த்திங்கன்னா அவங்களோட இரங்கல்களையும் தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. எங்களோட சேனல் சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை தெரியப்படுத்திக்கிறோம்.